அவங்களுக்கு எதுவுமே இல்லைல்ல, நல்லா தானே இருக்காங்க? ப்ளீஸ் சொல்லுங்க, ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்க பாருங்க சார், நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, சரிங்களா? அவங்க வந்து பிரெக்னண்டா இருக்காங்க.
முத்துமாரி, கங்க்ராச்சுலேஷன்.
லைட்டா ப்ளீடிங் ஆகுது.
ப்ளீடிங்கா?
அது என்னி, எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் என்ன! இந்த ஹாஸ்பிட்டல் ஓனரை தான் நம்ம அனு கல்யாணம் பண்ணிக்க போறா. அதான் ஊர்க்காரங்களுக்கு எவ்வளவுக்குமே பொறுக்கல. என்ன நீ? அம்மா, எவ்வளோ பெருசா இருக்கு. உமா, என்னக்கோ? இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி வேற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கான். ஆமா, அங்க எமர்ஜென்சி கேஸ் அந்த மாதிரி வர்றதெல்லாம் அங்கனே ஏதோ பார்ப்பாங்க போல. என் வீட்டு பக்கத்துல இருக்காள பாமா, அவ தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பார்ப்பாங்களாம். ஆனா துட்டு நிறைய வாங்குவாங்க போல, எக்கச்சக்க துட்டான். அப்புறம் என்ன, இனி நம்ம இளவரசி அக்காவுக்கு ஒரே வருமானம் தான். இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமா, அவங்க என்ன சம்பாரிச்சு எனக்கா தர போறாங்க? என்னக்கோ இப்படி தெரியாத மாதிரி பேசுறீங்க? என்ன தெரியல? என்னக்கோ இப்படி தெரியாத மாதிரி கேக்கீங்க நீங்க? ஆஹா, ரகு தம்பி தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓனரு. எப்படி வரவு செலவு எல்லாம் போயிட்டு ஒரு பிடிப்பா வரும் வருமானம். அதை யார்கிட்ட கொடுப்பாங்க? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க மோவ கிட்ட தான் கொடுப்பாங்க. உங்க மோவ உங்ககிட்ட தான் எடுத்துட்டு வந்து தருவா. எம்மா தாய்ங்களா, வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களோ? எங்க இருந்து சின்ன பொண்ணு இதுங்க ரெண்டுத்தையும் கூட்டிக்கிட்டு வரா நீ? எதையாச்சும் பிரச்சனை இழுத்து விட்டுருக்குன்னே வருவாளுங்க போல. எம்மா சை, உள்ள போங்கடி, அங்க போயிட்டு பிரியா கூட இருங்க, என்ன நிலவரம்னு சொல்லிட்டு இருப்பாளுங்க, பின்னாடியே ஓடி வராங்க. ஆமா, அவ தான் பிள்ளை பேக்க போறா, அவளுக்கு தான் இனிப்பான செய்தி சொல்லும் போது இனிப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு இவளுங்க தின்றதுக்கு வராளுங்க. திங்கிறதுல நம்பர் 1.
சும்மாவே இருக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும் வாயை முடிக்கிட்டு? எதையாச்சும் திங்கிறதுக்கு வாங்கி கொடுத்துருப்பலாம். இப்ப வாங்க உள்ள போவோம்.
என்னி எதையாச்சும் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அங்க நின்னு நின்னுக்கிட்டு அது பெருசா இருக்கு இது சின்னதா இருக்குன்னு பேசிக்கிட்டு வம்பு இழுத்து விலை கொடுக்காம. ஆமா சின்ன பொண்ணு, ரெண்டுத்தையும் கட்டி மேய் வர வரைக்கும் நாங்க போயிட்டு அங்கனே இவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அவரையும் கையோட கூட்டிக்கிட்டு வரேன். பூ மாதிரிலாம் வீட்டுல இருக்காளா?
ஏக்கோ, நீங்க வீட்டுக்கு போயிட்டு அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வரும்போது என் மாமியார் கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிருங்கக்கோ. அதுக்கப்புறம் சொல்லலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு குதி குதிப்பா எங்க மாமியாரு. வீட்டுக்கு போனா சமாளிக்க முடியாது. நான் என்னோட வீட்டுக்காருக்கு போன் பண்ணி நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா?
ஏன் சின்ன பொண்ணே, நீ போனை பண்ணி சொல்ல வேண்டியதுதானே? இதுல என்ன இருக்கு? நல்ல விஷயம் தானே சொல்ல போறோம் நம்ம.
உங்களுக்கு தெரியாதுக்கோ என் மாமியாரை பத்தி, குதி குதின்னு குதிப்பா. ஆமா, நீங்களே சொல்லிருங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட நான் போன் பண்ணி சொல்லிக்கிறேன், சரிங்களா? அவரு கேட்டாருன்னா எதுவும் இல்ல, நல்லாதான் இருக்கா பிரியா அப்படின்னு சொல்லுங்க.
ஆ சரி.
வாங்கம்மா, ரெண்டு பேரும் மகாராணிங்களா, உள்ள போவோம். வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, சரிங்களா?
ஆ சரிங்க அண்ணி.
பிரியா, ஏம்மா இப்படி கண்ணு முழிக்காமையே இருக்கா? எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? நம்மளுக்கு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. ஆனா நம்ம குழந்தைக்கு, ஷோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? இதை நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்? பிரியா எந்திமா. ஷோ கடவுளே, என்னாலதான் எல்லா பிரச்சனையும். முத்துமாரி, ஆ உள்ள வாங்க ரகு. முத்துமாரி, நேரமாச்சு, நம்ம வெளியே போயிட்டு வெயிட் பண்ணுவோம் சரிங்களா? நீங்க இருக்கிறத பாத்தீங்கன்னா அப்புறமா ஒருத்தர் ஒருத்தவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். வாங்க. எல்லாரும் வந்துட்டாங்களா? இல்ல முத்துமாரி, இன்னும் யாரும் வரல. ரேஷ்மாக்கு ஃபோன் பண்ண, பக்கத்துல வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்கேஸ் அவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா இருக்கீங்கல்ல, அவங்களும் கேட்பாங்க. அதுக்கப்புறமா வேண்டாம், ஐசியூல இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆயிட்டுனா ரொம்ப பிரச்சனையாயிரும். அதுக்காண்டி தான் சொல்றேன், வாங்க. ரகு, பிரியாக்கு எதுவுமே ஆகாதுல்ல? உங்களுக்கு தெரியும் தானே, சொல்லுங்க. இங்க பாருங்க முத்துமாரி, நாங்க டாக்டர்ஸ் தான், கடவுள் இல்ல. எங்களால மட்டும் பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே போய்கிட்டு தானே இருக்கு. ஜெனிஃபர் டாக்டர் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனா நீங்க இப்ப ஸ்கேன் எடுத்ததுல இருந்து சொல்ல முடியும்ல, அவ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு. அவ உயிருக்கு ஆபத்து இருக்க மாதிரி இருந்தா அந்த குழந்தையே எங்களுக்கு தேவையில்லை. முத்துமாரி, ஒரு உயிர் வர்றதுக்கு முன்னாடி இப்படி தடுத்தா எப்படி? சொல்லுங்க. எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நீங்க நினைக்கணும். அப்பந்தான் அவளுக்கு நீங்க தைரியம் சொல்ல முடியும். நீங்களே இப்படி யோசிச்சா எப்படி? எனக்கு அவ இருந்தாலே போதும். அவ இல்லாம என்னால இருக்க முடியாது ரகு. என்ன முத்துமாரி குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்லாம் வந்துட்டு, சரிங்களா? ரெண்டு பேரையுமே காப்பாத்தலாம். அதை விட்டுட்டு அவ உயிரோட இருக்கணும்னா குழந்தைய வேணா அழிச்சிருங்க. இதெல்லாம் என்ன ஒரு நான்சென்ஸான பேச்சு தெரியுமா? இந்த மாதிரி பேசாதீங்க தயவு செஞ்சு. உங்க வீட்டுல சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அம்மா எல்லார்கிட்டயும் சொல்றேன்னு போயிருக்காங்க. இந்த நேரத்துல இப்படி சொல்றீங்க, அது மட்டுமா சொல்லுங்க, அது மட்டுமா? இன்னும் பிரியாவோட அம்மாக்கு தெரிஞ்சா அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அது ஒரு காம்ப்ளிகேட்டும் இருக்காது, புரிஞ்சுக்கோங்க. சும்மா ஜஸ்ட் ப்ளீடிங்ன்றது வந்து அதனால வந்து குழந்தைக்கும் பிரியாக்கும் ஆபத்து அப்படின்னு நீங்களா ஏன் இமேஜின் பண்ணிக்கிறீங்க? இருந்தாலும் பயமா இருக்கு. பயப்படாதீங்க முத்துமாரி. நான் எல்லா விஷயத்துலயும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன். ஆனா பிரியான்னு வரும்போது என்னால அப்படி இருக்க முடியல. நான் என்ன பண்றது சொல்லுங்க ரகு. என்னால ரொம்ப முடியவே இல்லை. நான் உடஞ்சு போன மாதிரி இருக்கேன். என் பிரியா என்கிட்ட பேசினாதான் நான் நார்மலா ஆவேனே. இங்க பாருங்க, நீங்க தைரியமா இருந்தாதான் பிரியாவும் தைரியமா இருப்பா, சரிங்களா?
நீங்க தெரியறதுக்கு முன்னாடியே இவ்ளோ ப்ராப்ளம் பண்ணா எப்படி? சொல்லுங்க. நீங்க ரொம்ப தைரியமா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தான் அவளுக்கு தைரியம் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு நார்மலான விஷயம்தான், அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம் அப்படின்றத நீங்க தான் அவங்களுக்கு சொல்லி தரணுமே தவிர அவங்கள போட்டு நீங்க சஃபர் பண்ணக்கூடாது. அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஆனா என்னால அப்படி நடந்துக்க முடியல.
சார்.
சிஸ்டர், டாக்டர் எங்களை கூப்பிட்டாங்களா? ஆ, பிரியாக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க.
சார், டாக்டர் ரகு சார் கூப்பிட்டாங்க, அதுதான் சொல்ல வந்தேன். ஆனா உங்களை கூப்பிடல.
ஆ ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
சார், டாக்டர் வந்து கேபின்ல இல்ல, அவங்க ரவுண்ட்ஸ்ல இருக்காங்க. செகண்ட் ஃப்ளோருக்கு வர சொன்னாங்க சார் உங்ககிட்ட பேசணும்னு.
ஆ ஓகே சிஸ்டர், நான் பாத்துக்கிறேன். ஒரு நிமிஷம்.
சார்.
எனக்கு எமர்ஜென்சி வார்டு எல்லாமே ஃப்ரீயா இருக்கு. பேஷண்ட் எத்தனை பேர் இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்காங்க?
சார், அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டீங்க மோஸ்ட் ஆஃப் பேஷண்ட். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பீப்புள் அட்மிட் ஆயிருக்காங்க. அதில் வந்து ஒருத்தருக்கு ரொம்ப சிவியராக இருக்குது. ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து ஜெனிஃபர் மேம் கிட்ட தான் இருக்குது சார்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து அந்த பேஷண்ட்டோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து என்னோட கேபினுக்கு வச்சிருங்க, சரிங்களா? நான் அப்படியே வந்து டியூட்டி கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
Ah okay sir. Sir, Jennifer doctor அப்போ டியூட்டி ஆஃப் பண்ணிக்கலாமா?
ஆமா சிஸ்டர், அவங்க கிட்ட சொல்லிருங்க. அவங்க நேத்துல இருந்து டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருங்க, ஓகேங்களா?
சார், அது கூட ஒரு 2 ப்ரெக்னன்சி செக்கப்பும் வந்திருக்காங்க. அது ஜெனிஃபர் டாக்டரே பார்க்க சொல்லட்டுங்களா, இல்லை நீங்கள் வந்து இப்போ அட்டன் பண்ணுறீங்களா?
இல்ல, அந்த ரெண்டு கேஸ் மட்டும் ஜெனிஃபர் டாக்டர் அட்டன் பண்ணிட்டு போக சொல்லுங்க, சரிங்களா?
ஆ okay sir.
Muthumari வாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல ரகு? எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரியாவும் நல்லா இருப்பாங்க, வரப்போற பேபியும் நல்லா இருக்கும், சரிங்களா? ம்.
சின்ன பண்ணி ரொம்ப நேரமா ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கேன். இது ஐயோ, இந்த ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. பெயிண்ட் அடிச்சு மாத்த வேண்டாமா?
ஏம்மா வாங்கம்மா, கண்டுபிடிப்போம்.
சின்ன பண்ணே, சின்ன பண்ணே, அங்க பாரு, முத்துமாரியும் ரகுவும் சோகமா டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏழு இங்க வாங்க.
ஏக்கோ, தேவையில்லாம எதுவும் சொல்லாதீங்கக்கோ, ஏதாச்சும் நார்மலா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
நீ வேற சின்ன பண்ணி, எனக்கு அப்பமே சந்தேகம் இருந்துச்சு. ஆமா, இவன் மூஞ்சி போற போக்கே சரியில்லை. அவங்க அம்மா ரொம்ப நேரமா கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் சொன்னா மாசமா இருக்கான்ட்டு. இல்லைன்னா வந்த உடனே சொல்லியிருக்க வேண்டாமா அவன்? என்ன நான் சொல்றது உமா? எனக்கு என்னமோ நாலு முடியாக்க சொல்றதுதான் சரின்னு படுது மைனி. ஆமா.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் எதையாச்சும் பிரச்சனை இழுத்து விடாதீங்க தாய்ங்களா, அமைதியா இருங்க.
சரி வா சின்ன பண்ணி, நம்மளுக்கு என்ன ஒட்டு கேட்கறது புதுசா? ஒட்டு கேட்டா தெரிய போது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு.
இப்போ அவங்க பேசுறத உனக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, அதை விட்டுட்டு பிரியாக்கு எதனா பிரச்சனையா இருக்குமோ, அப்படியா இருக்குமோ, இப்படியா இருக்குமோன்னு சொல்லி இப்போ கூட்டிட்டு போய் கேட்கணும்னு என்ன இருக்கு உனக்கு?
அவங்க தேடி வந்தோம் வா, இங்கனே இருக்காங்களா அவங்களே?
சரி வாம்மா.
ஜெனிஃபர், ஸ்கேன் எடுத்தாச்சா? ஓகே தானே?
ஆ எஸ் சார், ஸ்கேனில் இப்போதைக்கு எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது. நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகிட்டு இருந்துச்சுல, அதே ஸ்டாப் ஆகிட்டு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இன்னொரு 3 வீக்ஸ் கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. 3 மந்த்ஸ் ஸ்கேனில் நம்ம இதுக்கு மேலே செக் பண்ணிக்க வேண்டியதுதான். பேபி நார்மலாகவே இருக்காங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்காங்க, சரிங்களா? இவங்க தான் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க.
என்ன நாலு முடி இவங்க ப்ளீடிங் ஆகுதுன்னு சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னி பார்த்தீங்களா? அதனால தான் அந்த பையன் அமைதியாகவே இருந்திருக்கான். நம்ம நாலு முடி சொன்னது கரெக்டாக தான் இருக்கு. நீங்கள் தான் எதுவுமே கேட்கவே மாட்டேங்கீங்க நாங்கள் சொல்றதையே. சின்ன பொண்ணு என்னை என்னைக்கு நம்புனா? சரி அமைதியாக இருங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். காது வேற கேட்க மாட்டேங்குது.
இப்போ பிரியாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தானே டாக்டர்?
இங்க பாருங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க கண்ணை முழிச்சிட்டாங்க, சரிங்களா? நீங்க போய் பார்க்கலாம் தாராளமா அவங்கள. என்ன அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், ரொம்ப வேலை எதுவுமே செய்ய வேண்டாம்.
ஆ ஓகே, அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
சார் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், வெயிட் லிஃப்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் தான் பார்த்துக்கணும், சரிங்களா அவங்கள?
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
ஆ okay sir. Sir nurse கிட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தர சொல்லியிருந்தீங்களா? அவங்க கிட்ட நான் சப்மிட் பண்ணிட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன் சார்.
ஆ ஓகே ஜெனிஃபர். நாளைக்கு காலையில் வந்து என்னால் வர முடியாது, சரிங்களா? நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ்க்கு இப்படி தான் இருக்கும். ஷிஃப்ட் வந்து ரொட்டீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஷிஃப்ட் டாக்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு ஓபி பார்த்துக்கோங்க.
ஆ okay sir.
Duty டாக்டரையும் வச்சு பார்த்துக்கோங்க. மேனேஜ் பண்ணிக்க முடியும் தானே?
Yeah sir, of course.
ம் ஓகே. இப்போ பிரியா எல்லாமே ஆல்ரைட்டாக இருக்கிறதுனால அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் இல்லையா?
Ah okay sir, அவங்க இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். நம்ம எப்போவுமே பேஷண்ட் இந்த மாதிரி இருக்கும்போது அப்சர்வேஷனில் வச்சு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். இவங்க நார்மலாக தான் இருக்காங்க. எமர்ஜென்சி இப்போ வீட்டுக்கு போகணும் அப்படின்னா மட்டும் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் சார். இல்லைனா இன்னைக்கு ஸ்டே பண்ணுறதுல தப்பு இல்லை.
ஆ ஓகே.
சரி okay sir, thank you.
Thank you ma'am. Doctor சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துமாரி முகத்துல சிரிப்பே வருது. போங்க போய் பிரியாவை பாருங்க, நான் வரேன். வாங்க ரகு நீங்களும். இல்ல ரேஷ்மாலாம் வந்திருப்பாங்க, அவங்க கீழே தான் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு அவங்களே கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ ஓகே. ஆ முத்துமாரி, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? சொல்லுங்க ரகு. அது வந்து சரி, நான் போகும்போது டிஸ்சார்ஜ் ஆகும்போது சொல்றேன், சரிங்களா? ஆ சரி. நல்ல வேலை, எந்த பிரச்சனையும் இல்லை. பிரியா பிரியா பிரியா, திருடி கண்ணை துற. எனக்கு தெரியும் கண்ணை துற.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி கண்டுபிடிச்சிங்க? ம்
லூசு, நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? இப்படிதான் விளையாடுவியா நீ என்கிட்ட? சொல்லு பைத்தியம், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எப்ப பாரு விளையாட்டு தானமா, குழந்தை மாதிரி. இப்போ நம்மளுக்கே ஒரு குழந்தை வரப்போகுது.
ஆமால, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க அப்பா ஆக போறீங்க, நான் அம்மா ஆக போறேன், அப்படிதானே? நம்மளுக்குன்னு ஒரு குட்டி வர போறாங்க.
ஆமா, என் செல்ல மக வரப்போறா.
ஆ பொண்ணா? பொண்ணெல்லாம் இல்ல, பையன் தான் வரும்.
ஓடிரு, பொண்ணுதான் வரும். என் தங்க குட்டி பட்டு குட்டி, வயிற்றுக்குள்ள என்ன பண்றீங்க?
ஓவரா பண்ணாதீங்க, இப்பமெல்லாம் கேட்காது, சரியா?
நான் பேசுறது என் பொண்ணுக்கு கேட்கும். Hello hello.
என்னங்க பண்றீங்க? சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் பொண்ணுகிட்ட நான் பேசுறேன், உனக்கு என்ன?
பொண்ணுலாம் இல்ல, பையன் தான். பையன் பிறந்து அம்மா கூட சேர்ந்து அப்பாவை அடி கொடுக்கும்.
அப்படிலாம் இல்ல, பொண்ணுதான் வரும். என் குட்டி தேவதை வருவா, அப்பா கூடயே இருப்பா, அப்பா தங்கமா வளருவா.
ம், எப்பவுமே நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட், சரியா? ஏங்க?
சும்மா சொன்னடி, எப்பவுமே நீதான்.
ஆ.
நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா, நீ இல்லன்னு. நீ இப்படி மயங்கி விழுந்துட்டியா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு தெரியுமா?
அப்படியா?
ஆமா. ஆனா உனக்கு எதுனா ஒண்ணு ஆயிருந்ததுன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்.
ஏங்க, இப்பதான் எல்லாமே நார்மல் ஆயிட்டுல. எனக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? ஏதாச்சும் டாக்டர் பிரச்சனைன்னு சொன்னாங்களா?
அப்படிலாம் எதுவும் சொல்லலமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே இப்ப நல்லா தான் இருக்கா பாப்பா, எல்லாமே சூப்பரா இருக்கு.
பாப்பா இல்ல, தம்பி தான்.
போடி, குழந்தை என்னுடைய தங்க குழந்தை பொண்ணுதான்.
ஆ பிரியா வாங்க அனு.
லூசு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, அப்படியே நிமிர்ந்தே படு.
ஆ நீ தான் லூசு.
பைத்தியம், வயிற்றுல பேபியை வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஆளை பாரு, ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை அப்படின்னா போயிட்டு உடனே செக் பண்ணணும்னு தெரியாதா உனக்கு? ம்.
இல்ல ரகு, எனக்கு டவுட் இருந்துச்சா, சரி கொஞ்ச நாள் ஆகட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். 45 டேஸ்க்கு மேலே தான் தெரியும் அப்படின்னாங்களா, அதான் சரின்னு வெயிட் பண்ணல.
அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்? கூகுள்லயே எல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டியது தானே.
அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா பண்ணதான் செய்வாங்க மக்கள், என்ன பண்றது, அதை நம்ப முடியாதுல்ல.
ம், சரிங்க மேடம்.
பிரியா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கானு. ஆ பாப்பா எப்படி இருக்கு? அனு என்ன நீங்களும் பாப்பான்னு சொல்றீங்க? தம்பி தான் பிறக்கும். ஆமா பையன் தான் பிறக்கும், இருந்தாலும் வாயில அப்படி வந்துட்டு.
பையனா? பையன்லாம் இல்ல, பொண்ணுதான். அப்படி சொல்லுங்க ரகு.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் ஒரு கட்சியா இப்போ?
ஆமா.
பையனை சொல்லுங்க.
சொல்ல மாட்டேன்.
ரகு.
பொண்ணுதான் வேணும் எங்களுக்கு. என்ன முத்துமாரி? ஆமா ரகு, இல்லைன்னா இவங்களெல்லாம் சமாளிக்க முடியாது. கண்டிப்பா பொண்ணுதான் பிறக்கும்.
ஆ கண்டிப்பா பையனா.
ம், சரிங்க மேடம். அனு, அப்ப நம்மளுக்கு
சி சும்மா இருங்க. என்னல ரகு, உனக்கு ரூட்டு போட்ட மாதிரி இருக்கு.
படுத்துக்கிட்டு இருந்தா உனக்கு காது கேக்குது பத்தியா? அதுதான்.
அனு பாட்டிலாம் வரலையா? எல்லாம் வெளியே இருக்காங்க. முத்து மாதிரி உள்ள இருந்தாங்களா, அதான் சரி அப்படியே இவங்க கூட பார்த்துட்டு போமேன்னு சொல்லி வந்தேன். ரகு தான் கூட்டிட்டு வந்தாங்க. ரெண்டு ரெண்டு பேரா மட்டும் பார்க்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அதான் உள்ள எல்லாரும் வந்தா சத்தம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மட்டும் தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு உங்க அத்தை பையன் ரகு. ரகு ரொம்ப ஓவரா பண்ணாதல.
ஆ முத்துமாரி, நீங்க தான் அவளை நல்லா பாத்துக்கணும். நான் நல்லா பாத்துப்பேன். அதுக்கு நீங்க முதல்ல தைரியமா இருக்கணும்.
என்னல சொல்ற?
ஐயோ, பச்சை பிள்ளை மாதிரி அழுகுறாரு, என்னென்ன பண்றாரு தெரியுமா?
ஏங்க இப்படி எல்லாமா பண்ணீங்க? சொல்லுங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ரகு சும்மா கிண்டலுக்கு சொல்றாரு. அவர் சொல்றதெல்லாம் நீ நம்பாத, சரியா?
ரகு நீ சொல்லல.
உண்மையாவே தான் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருந்தாரு. நான் எவ்வளவு தைரியம் சொல்றேன் தெரியுமா, கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ஏங்க?
அப்படிலாம் இல்ல லூசு, பொய் சொல்றாரு பிரியா, நம்பாத.
ஆ
ஏன் ரகு நீங்க வேற, அவ கிண்டல் பண்ணுவா. தெரியணும்ல அவளுக்கு நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தாதான் தெரியும்.
ஏங்க?
என்ன?
நீங்க ஒரே ஒரு வாட்டி அழுது கட்டுங்க.
சும்மா இரு லூசே.
நீங்க ப்ளீஸ்ங்க அழுது கட்டுங்க, எனக்காண்டி அழுது கட்டுங்க. நீங்க அழுது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க, ஒரே ஒரு வாட்டி அழுது கட்டுங்க.
நீ அடி வாங்க போற பாரு.
அழுது காட்டுங்க ப்ளீஸ்ங்க, அழுது காட்டுங்க, எனக்காண்டி அழுது காட்டுங்க.
பாத்தியா ரகு, இதுக்குதான் இவகிட்ட சொல்லாதன்னு சொன்னேன். வேணுக்குன்னு இப்படிதான் பண்ணுவா. சரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க சரிங்களா? அனு வெளியே வா.
ஏம்ல ரகு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரட்டுமே.
இல்ல பிரியா, பாட்டிலாம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, ரெண்டு ரெண்டு பேரா வந்தாங்கன்னா கரெக்டா இருக்கும். அதான்.
ஆ சரி.
வா லூசி.
ம். ஏங்க அழுதீங்களா?
அடி வாங்க போற பாரு நீ என்கிட்ட. ஆமா அடி வாங்கவே சொல்லிட்டேன்.
ஏங்க ஒரே ஒரு வாட்டி அழுது காட்டுங்க எனக்காண்டி.
பிரியா.
நீங்க அழுது காட்டுங்க.
லூசி, நினைச்ச நேரத்துல எப்படி அழுது காட்ட முடியும்? பைத்தியமா நீ?
அப்ப நீங்க செய்ய மாட்டீங்க.
ஏமா எனக்கு அழுக வரும்போது உனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறேன் சரியா?
சத்தியமா?
ஆ சரி.
உண்மையா?
இப்ப அடி வாங்குவேன், நீ இதே மாதிரி பேசிட்டு தான் நானும் போறேன். சரி.
சரி சரி, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சிரிக்காத லூசி.
ஏங்க அழுதீங்களா?
சரி நான் போறேன், பாய்.
சரி சரி, நீ வாய் திறக்க மாட்டேன். ஏங்க?
சரி நான் போயிட்டேமா, பாய்.
சரி சரி, இதான் லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்.
அனு.
ஆ சொல்லுங்க.
என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்க?
இல்ல ரெண்டு பேரும் எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்கல்ல குழந்தை வந்த உடனே, அதான் அதை நினைச்சேன் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பேபினா உனக்கு பிடிக்குமா?
குழந்தைன்னா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். அதான்.
ஆ அப்போ நம்மளுக்கு?
சீ, அதுக்கெல்லாம் என்ன நேரம் இருக்கு, அமைதியா இருங்க.
சும்மா தான் கேட்டேன். ஆமா ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சா எல்லாமே?
ஆமாங்க, எடுத்து முடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோமா, அப்பந்தான் ரேஷ்மாக்கா வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. அப்படியே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். பில் மட்டும் போட்டு வச்சிருக்காங்க, கேஷ் இன்னும் பே பண்ணலன்னு நினைக்கிறேன். பாட்டி கிட்ட தான் கேட்கணும்.
ஆமாண்டி ட்ரெஸ்லாம் எல்லாம் எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன்.
சாரி ஒன்னு எடுக்கணும்னு சொன்னேன்.
எடுத்துட்டேன், ஆனா உங்ககிட்ட தான் காட்டவே இல்லை அதை.
சரி பரவாயில்ல.
ஆ.
சரி வா, நான் என்னுடைய கேபினுக்கு கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம், உங்களுக்கு வேலை இருக்கும்ல, நானும் போறேன். அம்மா வர வீட்டுக்கு வர சொல்லிட்டு போனாங்களாம். சின்ன பொண்ணு அக்கா சொன்னாங்க, நாளைக்கு பந்தக்கால் நடணும்ல, அதுக்கு வேலை ஏற்பாடுலாம் பண்ணுவாங்க. அதான்.
உடனே போவாத, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ.
ஏன் இப்படி சொல்றீங்க?
இங்க பாரு அனு, அதுக்கப்புறம் 3 நாள் நான் உன்னை பார்க்கவே முடியாது. நீ ரொம்ப பிஸியா இருப்ப, அதான்.
3 நாளுக்கு அப்புறம் உங்க கூடயே தானே இருக்க போறேன்.
ஆனாலும் 3 நாள் பார்க்காம இருக்கணும்ல.
ரொம்ப தான்.
ஆ சரி வா, பாட்டிக்கிட்ட போவோம்.
ஆ.